வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஹோட்டல்களில் தஞ்சம் புகுந்த அகதிகள், கனடாவை அதிர வைத்த பில்லியன் டாலர் ரகசியம். கல்கரியை உலுக்கிய பயங்கரம், அடுத்தடுத்து இருவருக்கு கத்திக்குத்து. கனடாவை தாக்கும் புயல், ஒட்டோவாவில் அவசர நிலை அறிவிப்பு. 24,000 அரசு ஊழியர்கள் வேலை இழக்கும் அபாயம், கனடாவின் அதிரடி முடிவு. டொரண்டோ உணவகத்தில் ஹெப்படைட்டிஸ் ஏ தொற்று அபாயம், பொது சுகாதாரத்துறை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவில் புகலிட கோரிக்கையாளர்களை ஹோட்டல்களில் தங்க வைக்கும் சர்ச்சைக்குரிய திட்டத்துக்காக 2017 முதல் $1.1 பில்லியன் செலவழிக்கப்பட்டுள்ளது. இந்த செலவு அகதி கோரிக்கையாளர்களுக்கு ஆதரவளிக்க மாகாணங்கள் மற்றும் நகராட்சிகளுக்கு வழங்கப்பட்ட கூடுதல் $1.5 பில்லியன் சேர்த்து நாடு தழுவிய வீட்டு நெருக்கடிக்கு மத்தியில் பொதுமக்களின் கோபத்தை தூண்டியுள்ளது. 2017 50,365 இருந்த புகலிட கோரிக்கைகளின் எண்ணிக்கை 2024 1,73,000 உயர்ந்துள்ளது. இது டொரண்டோ மற்றும் மோன்ட்ரியல் போன்ற முக்கிய நகரங்களில் உள்ள தங்குமிடங்களில் பெரும் சுமையை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு தற்காலிக தீர்வாக ஆரம்பிக்கப்பட்ட ஹோட்டல் அறைகளை மொத்தமாக முன்பதிவு செய்யும் மத்திய அரசின் திட்டம் பல பில்லியன் டாலர் செலவாகும் ஒரு நீண்டகால திட்டமாக மாறியுள்ளது. 2023 பிற்பகுதியில் அரசாங்கம் 46 ஹோட்டல்களில் அறைகளை வாடகைக்கு எடுத்திருந்தது. ஹோட்டல்களில் தங்கியுள்ள புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் செலவுகள் அதிகமாகவே உள்ளன. இந்த அணுகுமுறை நீடிக்க முடியாதது என்றும் வீட்டு வசதிக்காக போராடும் கனேடியர்களுக்கு இது அநீதியானது என்றும் NDP மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் குடியேற்ற விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். இந்த கவலைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதுடன் புகலிட கோரிக்கையாளர்களை சுயாதீனமான வீடுகளை கண்டுபிடிக்க ஊக்குவிப்பதன் மூலமும் குறைந்த சுமையுள்ள மாகாணங்களுக்கு அவர்களை இடமாற்றுவதன் மூலமும் ஹோட்டல்களை நம்பியிருப்பதை குறைக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றது. கனடாவின் மனிதாபிமான கடமைகளை அதன் உள்நாட்டு சவால்களுடன் சமநிலைப்படுத்த மலிவு விலையில் வீடுகளை உருவாக்குதல் மற்றும் குடியேற்ற செயல்முறைகளை நெறிப்படுத்துதல் போன்ற நீண்டகால தீர்வுகளின் அவசியத்தை இது வலியுறுத்துவதாக கூறப்படுகின்றது. காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான பேரழிவை தடுக்க இஸ்ரேல் தவறிவிட்டதாக கனடிய பிரதமர் மார்க் கார்னி கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். காசாவிற்கு மனிதாபிமான உதவிகளை வழங்கும் விடயத்தில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வியாழக்கிழமை இரவு வெளியிட்ட ஒரு அறிக்கையில் பிரதமர் கார்னி, கனடாவால் நிதியளிக்கப்பட்ட குறிப்பிடத்தக்க உதவிகள் பசியால் வாடும் பொதுமக்களுக்கு வழங்கப்படாமல் தடுக்கப்பட்டுள்ளன. இந்த மனிதாபிமான உதவி மறுப்பு சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தாங்கள் போதுமான உதவிகளை காசாவிற்குள் அனுமதிப்பதாகவும் ஹமாஸ் அமைப்பினர் உதவிகளை திசை திருப்புவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றது. இந்த நிலையில் கனடா இரு மாநில தீர்வுக்கு ஆதரவளிப்பதாகவும் உடனடியாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடத்தவும் ஹமாஸ் அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்கவும் மேற்கு கரை மற்றும் காசாவின் பிராந்திய ஒருமைப்பாட்டை இஸ்ரேல் மதிக்கவும் கார்னி அழைப்பு விடுத்துள்ளார். கனடாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் அவர்களும் இதேபோன்ற கருத்தை வலியுறுத்தியுள்ளார். பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரிக்கும் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அறிவித்த சில மணி நேரங்களிலேயே கனடாவின் இந்த வலுவான அறிக்கைகள் வெளிவந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் உலக ஜூனியர் ஹாக்கி அணியின் முன்னாள் வீரர்கள் 5 பேர் மீதான பாலியல் தாக்குதல் வழக்கிலிருந்து அவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த தீர்ப்பை ஒன்டாரியோ சுப்ரியர் நீதிமன்ற நீதிபதி மரியா ஹரோஷியா வழங்கியுள்ளார். 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதம் லண்டன் ஒன்டாரியோவில் உள்ள ஒரு ஹோட்டல் அறையில் வைத்து ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பெண்ணின் சாட்சியம் நம்பகமானதாகவோ அல்லது நம்பகத்தன்மை வாய்ந்ததாகவோ இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். அரசு தரப்பு குற்றச்சாட்டுகளை சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்க தவறிவிட்டதாகவும் அவர் கூறினார். நீண்ட மற்றும் சிக்கலான விசாரணைக்கு பிறகு இந்த தீர்ப்பு வந்துள்ளது. இந்த வழக்கு கனடாவின் ஹாக்கி கலாச்சாரத்தில் உள்ள பாலியல் வன்முறை மற்றும் பொறுப்புக்கூறல் பற்றிய பரந்த விவாதத்தை தூண்டியுள்ளது. தீர்ப்புக்கு பிறகு தேசிய ஹாக்கி லீக் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் இந்த வீரர்கள் மீண்டும் லீக்கில் விளையாட தகுதியற்றவர்கள் என்றும் நீதிமன்றத்தின் கண்டுபிடிப்புகளை லீக் மறு ஆய்வு செய்யும் என்றும் கூறியுள்ளது. இருப்பினும் NHL வீரர்கள் சங்கம் வீரர்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப அனுமதிக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளது. இந்த வழக்கின் தீர்ப்பு கனடாவில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது மற்றும் விளையாட்டு உலகில் பாலியல் வன்முறை தொடர்பான பிரச்சினைகள் குறித்து விவாதங்களை மீண்டும் எழுப்பியுள்ளது. கனடாவின் மானிட்டோபா மாகாணத்தில் உள்ள லீப்ஸ் ராபிட்ஸ் நகரில் ஏற்பட்டுள்ள காட்டுத் தீயானது சர்ச்சில் ஆற்றை கடந்து நகருக்குள் நுழைந்ததால் தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அனைத்து அத்தியாவசிய பணியாளர்களும் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீயால் சில கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக ஆரம்பகட்ட தகவல் தெரிவிக்கின்றன. இதில் ஒரு குடியிருப்பு மற்றும் சில கைவிடப்பட்ட கட்டிடங்களும் அடங்கும் என்று மாகாண அரசு தெரிவித்துள்ளது. நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதால் தீயணைப்பு வீரர்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப சிறிது காலம் ஆகலாம் என்று நகர நிர்வாகம் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் நீரின் உயர்நிலைப் பள்ளியில் மாறுவேடத்தில் வாள்களுடன் நுழைந்த நபர் ஒருவர் 15 வயது மாணவரான சினோன்ஷோ ஒனகி மீது கொடூரமான தாக்குதலை நடத்தியுள்ளார். இதில் அந்த மாணவனின் கைகள், மார்பு மற்றும் தொடையில் பலத்த காயங்கள் ஏற்பட்டன. சம்பவம் குறித்த தகவல் கிடைத்த 3 நிமிடங்களுக்குள் சம்பவ இடத்துக்கு விரைந்த பள்ளி வள அதிகாரி கான்ஸ்டபிள் மோசேலினோப் தாக்குதல் நடத்தியவரை தடுத்து மேலும் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் தடுத்துள்ளார். தாக்குதல் நடத்திய 16 வயது இளைஞன் மீது கொலை முயற்சி, அச்சுறுத்தல் மற்றும் மாறுவேடத்தில் ஆயுதத்துடன் நுழைந்தது போன்ற குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த தாக்குதல் இனவெறியால் தூண்டப்பட்டிருக்கலாம் என காவல்துறை சந்தேகித்து வருகின்றது. இந்த நிலையில் நடந்த தாக்குதலின் போது துணிச்சலாக செயல்பட்ட முதல் பதிலளிப்பாளர்களுக்கு மனிடோபா அரசாங்கம் உயரிய கௌரவத்தை வழங்கியுள்ளது. அதன்படி Order of the Buffalo Hunt என்ற விருது அப்ராம்டன் காவல்துறை கான்ஸ்டபிள் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. வான்கூவரில் உள்ள லாபுலாபு தின விழாவில் தனது காரை மக்கள் கூட்டத்தின் மீது செலுத்தி 11 பேரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட அடங்கை ஜியோலோ மனநிலை தகுதி குறித்த விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் அவர் விசாரணைக்கு தகுதியானவரா என்பதை தீர்மானிக்க மேலும் பல சான்றுகளையும் சாட்சிகளையும் கேட்க விசாரணை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கனடாவின் உச்ச நீதிமன்றத்தின் ஒரு முக்கிய தீர்ப்புக்காக காத்திருப்பதால் அரசு மற்றும் பாதுகாப்பு தரப்பினரின் இறுதி வாதங்களை நீதிபதி ஒத்திவைத்துள்ளார்.
டொரண்டோ நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஏர்ல்ஸ் கிச்சன் பார் என்ற உணவகத்தில் ஹெபடைட்டிஸ் ஏ தொற்று பரவல் அபாயம் இருப்பதாக டொரண்டோ பொது சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. உணவகத்தின் ஊழியர் ஒருவருக்கு ஹெபடைட்டிஸ் ஏ தொற்று உறுதி செய்யப்பட்டதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறை அதிகாரிகளின் தகவல்படி ஜூலை 11 முதல் ஜூலை 16, 2025 வரையான காலப்பகுதியில் இந்த உணவகத்தில் உணவு அருந்திய வாடிக்கையாளர்கள் ஹெபடைட்டிஸ் ஏ தொற்றால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் உணவகத்துக்கு சென்றவர்கள் உடனடியாக தங்களை பரிசோதித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஹெபடைட்டிஸ் ஏ தொற்று ஏற்பட்டதிலிருந்து 14 நாட்களுக்குள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டால் அதன் மூலம் நோயின் தீவிரத்தை குறைக்க முடியும் என்பதால் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுபவர்கள் உடனடியாக தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் என டொரண்டோ பொது சுகாதாரத்துறை வலியுறுத்தியுள்ளது. காய்ச்சல், சோர்வு, குமட்டல் மற்றும் மஞ்சள் காமாலை ஆகியவை ஹெபடைட்டிஸ் ஏ தொற்றின் முக்கிய அறிகுறிகளாகும். இந்த அறிகுறிகள் தென்படுபவர்கள் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஹெபடைட்டிஸ் ஏ என்பது கல்லீரலை தாக்கும் ஒரு வகை வைரஸ் தொற்று ஆகும். இது பொதுவாக உயிருக்கு ஆபத்தை விளைவிக்காது என்றாலும் பெரியவர்களில் கடுமையான உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் ஜூலை 25 மற்றும் 26 தேதிகளில் மெட்ரோ ஹாலில் இலவச தடுப்பூசி முகாம்களை டொரண்டோ பொது சுகாதாரத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. தற்போது உணவகத்தில் எந்தவிதமான தொடர் அபாயமும் இல்லை என்றும் பொது சுகாதாரத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. கனடாவின் சஸ்கட்சுவான் மாகாணத்தில் உள்ள தடுப்பூசி மற்றும் தொற்று நோய் அமைப்பின் விஞ்ஞானிகள் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய புதிய நோய் தொற்றுகளிலிருந்து மனிதர்களை பாதுகாக்க வவ்வால்களை கொண்டு ஒரு முக்கிய ஆய்வினை மேற்கொண்டு வருகின்றனர். மனிதர்களைப் போலவே நோய்வாய்ப்படாமல் பல்வேறு வைரஸ்களுடன் வவ்வால்கள் எப்படி இணைந்து வாழ்கின்றன என்பதை புரிந்து கொள்வதே இந்த ஆய்வின் முக்கிய நோக்கமாகும் என்று முதன்மை விஞ்ஞானி அருண்ஜய் பானர்ஜி தெரிவித்துள்ளார். அடுத்த 15 ஆண்டுகளுக்குள் இந்த ஆய்வின் மூலம் ஒரு புதிய சிகிச்சை முறை அல்லது தடுப்பூசியை உருவாக்கிவிட முடியும் என்று ஆய்வுக்குழுவினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். வவ்வால்களில் இருந்து இந்த மரபணுக்களை கண்டறிவது ஒரு சவாலான காரியம் என்றாலும் அதனை மனிதர்களுக்கு பயன்படும் வகையில் மாற்றுவதற்கான தொழில்நுட்பங்கள் தங்களிடம் உள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். மனித புரதங்களில் சில மாற்றங்களை செய்வதன் மூலம் அவற்றை எதிர்காலத்தில் சிகிச்சை முறையாகவோ அல்லது தடுப்பூசியாகவோ மாற்ற முடியும் என்று பானர்ஜி மேலும் விளக்கமளித்துள்ளார். சஸ்கெட்சுவான் மாகாணத்தில் உள்ள பஃபலோ ரிவர் டேர்னேஷன் பகுதியில் நடந்த ATV விபத்தில் 15 வயது சிறுவன் உயிரிழந்ததாக RCMP அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதன்கிழமை மதியம் சுமார் 1 மணி அளவில் நெடுஞ்சாலை 925 இந்த சோக சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பஃபலோ நேரோஸ் RCMP அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றனர். விபத்தில் சிக்கிய சிறுவன் மீட்கப்பட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையிலும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. உயிரிழந்த சிறுவன் பஃபலோ ரிவர் டேர் நேஷனைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை RCMP அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர்.
கனேடிய மத்திய அரசாங்கத்தின் செலவு குறைப்பு நடவடிக்கைகளால் ஒட்டோவா கேட்டினோ பிராந்தியத்தில் 2028ஆம் ஆண்டளவில் சுமார் 24,000 பொதுச் சேவை வேலைகள் நீக்கப்படக்கூடும் என்று கொள்கை மாற்றுகளுக்கான கனேடிய மையம் வெளியிட்டுள்ள புதிய அறிக்கை எச்சரித்துள்ளது. அடுத்த 3 ஆண்டுகளில் $25 பில்லியன் சேமிக்கும் மத்திய அரசின் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. நாடு தழுவிய அளவில் மொத்தமாக 57,000 முழுநேர பணியிடங்கள் நீக்கப்படலாம் என இந்த அறிக்கை கணித்துள்ளது. இதில் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட வேலை இழப்புகள், அதாவது 24,421 முழுநேர பணியிடங்கள் தேசிய தலைநகர் பிராந்தியமான ஓட்டாவா மற்றும் கேட்டினோவில் ஏற்படும் என்று அறிக்கை குறிப்பிடுகிறது. இந்த வேலை இழப்புகளால் கனடா வருவாய் முகமை, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக மேம்பாட்டுத்துறை மற்றும் குடியுரிமை மற்றும் குடிவரவுத்துறை ஆகியவையே கடுமையாக பாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் பொது சேவைகளின் தரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். சேவைகளை பெறுவதற்கான காத்திருப்பு நேரங்கள் அதிகரிப்பது, தவறுகள் ஏற்படுவது மற்றும் அந்த தவறுகளை சரி செய்வதற்கு போதுமான பணியாளர்கள் இல்லாதது போன்ற சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மத்திய அரசின் இந்த திட்டத்துக்கு பொது சேவை சங்கங்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. இது பொது சேவையின் மீதான ஒரு பேரழிவு தாக்குதல் என்றும் இது வேலைகளுக்கும் அத்தியாவசிய பொது சேவைகளுக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அரசாங்க தரப்பில் இது ஒரு விரிவான செலவின் மறு ஆய்வு என்றும் முக்கியமற்ற சேவைகளை குறைப்பதன் மூலம் திறனை மேம்படுத்துவதே இதன் நோக்கம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரப்படி கடந்த ஆண்டில் ஏற்கனவே மத்திய பொது சேவையில் சுமார் 10,000 பணியிடங்கள் குறைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் ஒட்டாவா மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் ஈரப்பதம் நிறைந்த காலநிலை நிலவுவதால் கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக இருப்பதாக கனடாவின் சுற்றாடல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த காலநிலை காரணமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் பெரிய அளவிலான ஆலங்கட்டி மழை மற்றும் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் எனவும் அத்திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த காலநிலையால் மின்சார தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதுடன் சொத்துக்கள், கட்டிடங்கள் மற்றும் மரங்களுக்கு குறிப்பிடத்தக்க சேதங்கள் ஏற்படக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அச்சுறுத்தலான வானிலை நெருங்கும் பட்சத்தில் மக்கள் உடனடியாக அடித்தளத்துக்கு அல்லது உட்புற அறைக்கு சென்று தஞ்சம் அடையுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். அடுத்த 5 நாட்களுக்கு ஒட்டோவாவில் வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காலநிலை நிலவும் எனவும் வெப்பநிலை 26 முதல் 34 பகை செல்சியஸ் வரை காணப்படும் எனவும் சுற்றாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மின்னல் தாக்கி கனேடியர்கள் உயிரிழப்பதாகவும் காயமடைவதாகவும் அத்திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஜூலை 19ஆம் தேதி காலை 6:45 மணியளவில் ட்ரங்க் சாலையிலுள்ள ஒரு குடியிருப்பில் ஒருவர் இறந்து கிடப்பதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து காவல்துறையினர் அங்கு சென்று இந்த மரணம் தொடர்பாக விசாரித்து வந்தனர். தற்போது இந்த மரணம் தொடர்பாக கலந்தரைச் சேர்ந்த 18 வயது இளைஞன் மற்றும் நார்த் பேயைச் சேர்ந்த 19 வயது இளைஞன் ஆகியோர் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றம் சாட்டப்பட்டு இருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் ஜாமீன் விசாரணை நிலுவையில் உள்ள நிலையில் அவர்கள் 30ஆம் தேதி நார்த் பேயில் உள்ள ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஒன்டாரியோ மாகாண காவல்துறை மேற்கொண்டு வருகின்றது.
கல்கரியில் நேற்றிரவு நடந்த இரண்டு தனித்தனி சம்பவங்களில் இருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகியுள்ளனர். வியாழக்கிழமை இரவு சுமார் 9 மணியளவில் இந்த சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. முதல் கத்திக்குத்து சம்பவம் ட்ரோப்பின் சென்டர் அருகே இடம்பெற்றுள்ளது. இதில் பாதிக்கப்பட்டவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இரண்டாவது சம்பவம் 6வது அவென்யூவின் 400வது தொகுதியில் இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது பாதிக்கப்பட்டவர் குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை. இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் குழுவில் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.